அனைவருக்கும் வணக்கம். 30-08-2025 இன்றைய பதிவு. வருவாய்த்துறைக்கு ரூபாய் 2 லட்சம் செலவை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது. வரி செலுத்துபவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வழங்கப்பட்ட போது தொடர்ச்சியான வழக்கு தொடர உச்சநீதிமன்றம் வருவாயில் 2 லட்சம் செலவுகளை விதித்தது. சென்னை உயர்நீதிமன்றம் மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு நாள் பார்த்தீங்கன்னா 28-08-2025 அன்று வழங்கப்பட்டது. வாங்க இந்த வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். தீர்வு ஆணையத்தின் கண்டுபிடிப்புகள் முடிவானவை. வரி செலுத்துபவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வழங்கப்பட்ட போது தொடர்ச்சியான வழக்கு தொடர உச்சநீதிமன்றம் வருவாயில் 2 லட்சம் செலவுகளை விதித்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 28-08-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வருமான வரி சட்டத்தின் பிரிவு 276C(1)2 கீழ் வருவாய்த்துறையால் தொடங்கப்பட்ட குற்ற நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரிய மனுவை தள்ளுபடி செய்ததை எதிர்த்து மேல்முறையீட்டாளர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். வருமான வரி சட்டத்தின் பிரிவு 245I படி தீர்வு ஆணையத்தின் கண்டுபிடிப்புகள் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் தொடர்பாக உறுதியானவை என்பதை கவனித்தாலும் வரி விதிப்பு பெறுநருக்கு அபராதம் விதிக்கப்படுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்ட போது தொடர்ந்து வழக்கு தொடர வருவாய்த்துறைக்கு ரூபாய் 2 லட்சம் செலவை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது. 2017-18 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி சட்டம் 1961 ஐடி சட்டம் பிரிவு 276C(1)2 கீழ் குற்றத்திற்காக சென்னை எழும்பூர் கூடுதல் தலைமை பெருநகர நீதிபதி EOII முன் வருவாய்த்துறையால் தொடங்கப்பட்ட நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரிய மனுவை தள்ளுபடி செய்ததை எதிர்த்து மேல்முறையீட்டாளர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். நீதிபதிகள் JK Maheswari மற்றும் நீதிபதி விஜய் பிஷ்னோய் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் பிரிவு 245I படி தீர்வு ஆணையத்தின் கண்டுபிடிப்புகள் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் தொடர்பாக உறுதியானவை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அத்தகைய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவுடன் வழக்கு தொடருவது சட்ட செயல்முறையை தவறாக பயன்படுத்துவதற்கு சமம் என்று உயர்நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டிய கடமை அதிகாரிகளுக்கு இருந்தது. குறிப்பாக தீர்வு ஆணையம் மேல்முறையீட்டாளர் வேண்டுமென்றே வரி ஏய்ப்பு செய்ததற்கான எந்த ஒரு கண்டுபிடிப்பையும் பதிவு செய்யாத போது உண்மை பின்னணி: 2016 ஆம் ஆண்டில் ஐடி சட்டத்தின் பிரிவு 132இன் கீழ் மேல்முறையீட்டாளரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டு கணக்கில் வராத ரூபாய் 4,93,84,300 பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஐடி சட்டத்தின் பிரிவு 132(4) கீழ் மேல்முறையீட்டாளரின் வாக்குமூலத்தை எடுத்த பிறகு ஒரு காரணம் கேட்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. மேல்முறையீட்டாளரால் தொடங்கப்பட்ட நடவடிக்கைகள் நிலுவையில் இருந்தபோது சென்னை வருமான வரி துணை இயக்குனர் விசாரணை பிரதிவாதி டிடிஐடி மேல்முறையீட்டாளருக்கு எதிராக பிரிவு 276C(1) கீழ் ஒரு குற்றத்திற்காக புகார் அளித்தார். 2017-18 மதிப்பீட்டு ஆண்டு தொடர்பாக வேண்டுமென்றே வரி ஏய்ப்பு செய்ய முயற்சித்ததாகவும் சரியான வருமான அறிக்கை தாக்கல் செய்யாததாகவும் குற்றம் சாட்டினார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான மேல்முறையீட்டாளர் குற்றவியல் நடைமுறைச் சட்டம் சிஆர்பிசி பிரிவு 482இன் கீழ் புகாரை ரத்து செய்து நிலுவையில் உள்ள நடவடிக்கைகளை ரத்து செய்ய கோரி மனு தாக்கல் செய்தார். மேல்முறையீட்டாளர் பிரிவு 245C கீழ் தீர்வு ஆணையரிடம் மனு தாக்கல் செய்து முன்மொழியப்பட்ட வரி ஏய்ப்பு வழக்கில் அபராதம் விதிப்பதில் இருந்தும் வழக்கு தொடருவதில் இருந்தும் விலக்கு கோரினார். தீர்வு ஆணையம் அபராதம் விதிப்பதில் இருந்து விலக்கு அளித்தது. உயர்நீதிமன்றத்தில் ரத்து மனு நிலுவையில் இருப்பதால் வழக்கு தொடருவதில் இருந்து விலக்கு அளித்தது. இந்த உத்தரவின் மூலம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து மனுவை தள்ளுபடி செய்தது. இதனால் அதிருப்தி அடைந்த மேல்முறையீட்டாளர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். பகுத்தறிவு. தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் விதிகள், துறையால் வெளியிடப்பட்ட பல்வேறு சுற்றறிக்கைகள் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் பல்வேறு தீர்ப்புகளை ஆராய்ந்த நீதிபதிகள், ஒரு மதிப்பீட்டாளர் அதிகப்படியான தொகை எவ்வாறு சம்பாதித்தது என்பதை வெளியிடாமல் வருமானத்தை முடக்கி கணக்கை மறைத்து வேண்டுமென்றே வரியை தவிர்க்க முயற்சித்தால் அது சாத்தியமற்றது மற்றும் வசூலிக்கப்படக்கூடியது அல்லது செலுத்தத்தக்கது எனில் அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று தீர்ப்பளித்தனர். பிரிவு 276C(1) கீழ் விதிக்கப்பட்ட அபராதம் ரூபாய் 50,000 தாண்டினால் ஐடிஏடியால் உறுதிப்படுத்தப்படுவதற்கு ஏப்ரல் 24, 2008 தேதியிட்ட துறையின் சுற்றறிக்கைக்கு உட்பட்டு வழக்கு தொடர அனுமதி அளிக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் கூற்றுப்படி இந்த சுற்றறிக்கைகள் அதிகாரிகள் மீது பிணைப்பை கொண்டுள்ளன. மேலும் வருவாய்த்துறையால் வழக்கு தொடரும் போது அவற்றை பின்பற்ற வேண்டும். கூடுதல் தலைமை பெருநகர மாஜிஸ்திரேட் முன் பிடிஐடி அனுமதி பெற்ற பிறகு டிடிஐடி இந்த புகாரை தாக்கல் செய்தது கவனிக்கப்பட்டது. அதன் பிறகு மேல்முறையீட்டாளர் பிரிவு 245C கீழ் தீர்வு ஆணையத்தில் ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்தார். வழக்கு தொடர்ந்த தேதியில் வருமானத்தை மறைத்ததற்கான அல்லது ரூபாய் 50,000க்கு அதிகமான அபராதம் விதித்ததற்கான கண்டுபிடிப்பு ஐடிஏடியால் பதிவு செய்யப்படவில்லை.
வரி செலுத்துபவரின் வரி செலுத்துதலை தவிர்ப்பதற்கு வேண்டுமென்றே முயற்சி செய்யப்பட்டதாக காட்டும் எந்த பதிவும் இல்லை. இந்த வழக்கில் வழக்கு தொடரும் போதே PDIT அல்லது TDIT ஏன் நடைமுறையை பின்பற்றவில்லை என்பதை நிரூபிக்க வருவாய்த்துறையால் எந்த விளக்கமும் முன்வைக்கப்படவில்லை. எனவே எங்கள் பார்வையில் வழக்கு தொடரும் அதிகார சபையின் செயல் 24-4-2008 தேதியிட்ட அவர்களின் சொந்த பிணைப்பு சுற்றறிக்கையை வெளிப்படையாக புறக்கணிப்பதாகவும் துறையின் வழிகாட்டுதல்களை மீறுவதாகவும் உள்ளது என்று அது கூறியது. பிரிவு 245D(4) கீழ் தீர்வு ஆணையத்தால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை பற்றி குறிப்பிடுகையில், தீர்வு நடவடிக்கைகளில் மதிப்பீட்டாளர் தனது கூடுதல் வருமானத்தை கணக்கிடுவதற்கான அனைத்து உண்மைகளையும் வெளிப்படுத்தியதாகவும் பிரிவு 245H விதிகளை முழுமையாக திருப்திப்படுத்தியதாகவும் பெஞ்ச் குறிப்பிட்டது. ஒட்டுமொத்த கூடுதல் வருமானம் எந்த ஒரு குறிப்பிடத்தக்க உண்மைகளையும் மறைப்பதன் காரணமாக இல்லை என்றும் அந்த வருமானம் ஈட்டப்பட்ட விதத்திலிருந்து எந்த மாறுபாட்டையும் அது வெளிப்படுத்தவில்லை என்றும் ஆணையம் ஒரு முடிவை பதிவு செய்தது. எனவே பிரிவு 245H கீழ் அதிகாரங்களை பயன்படுத்துவதன் மூலம் IT சட்டத்தின் கீழ் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. பிரிவு 245I பார்க்கும்போது ஒவ்வொரு தீர்வு உத்தரவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்கள் குறித்து முடிவானதாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. மேலும் அத்தகைய உத்தரவால் உள்ளடக்கப்பட்ட எந்த ஒரு விஷயமும் வேறு விதமாக வழங்கப்படாவிட்டால் சட்டத்தின் கீழ் அல்லது தற்போது நடைமுறையில் உள்ள வேறு எந்த சட்டத்தின் கீழும் மீண்டும் திறக்கப்படாது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. பிரிவு 245H துணைப்பிரிவு 1 நிபந்தனையின் உதவியுடன் வழக்கு தொடர்ந்தது. ஏப்ரல் 24, 2008 தேதியிட்ட சுற்றறிக்கையை மீறுவதாகவும் என்று பெஞ்ச் முடிவு செய்தது. உண்மையை மறைத்ததால் அபராதம் விதிக்கப்பட்டதாக எந்த கண்டுபிடிப்புகளும் இல்லாத நிலையில் மதிப்பீட்டாளருக்கு எதிராக கூறப்பட்ட வழக்கு தொடரை நிரூபிக்க முடியவில்லை என்ற உண்மைகளை ஆராய்வது PDIT மற்றும் DTITயின் கடமையாகும். இந்த விஷயத்தை முழுமையாக பரிசீலித்ததில் அதிகாரிகளின் நடத்தை நியாயமாகவும் நியாயமாகவும் இல்லை என்றும் உயர்நீதிமன்றத்தின் அணுகுமுறை முற்றிலும் தவறாக வழிநடத்தப்பட்டதாக தெரிகிறது என்றும் உண்மை மற்றும் சட்டப்பூர்வ நிலைப்பாட்டை சரியான முறையில் புரிந்து கொள்ள தவறிவிட்டது என்றும் நாங்கள் கருதுகிறோம் என்று மேல்முறையீட்டை அனுமதித்து பெஞ்ச் கூறியது. மேல்முறையீட்டாளருக்கு எதிராக வருவாய்த்துறையால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்து பெஞ்ச் உத்தரவிட்டது. மேலே விவாதிக்கப்பட்ட வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளில் மேல்முறையீட்டாளருக்கு செலுத்த வேண்டிய ரூபாய் 2 லட்சம் என கணக்கிடப்பட்ட வருவாய்க்கு எதிராக செலவுகளை விதிக்க நாங்கள் முனைகிறோம். நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் ஏதேனும் இருந்தால் அவை தள்ளுபடி செய்யப்படும். காரணம் தலைப்பு விஜய் கிருஷ்ணசாமி அண்ட் கிருஷ்ணசாமி விஜயகுமார் எதிர் வருமான வரி துணை இயக்குனர் விசாரணை நடுநிலை மேற்கோள் 2005 INSC 104. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.